அனைவருக்கும் வணக்கம். மூளையில இரத்த நாளத்துல ஏற்படக்கூடிய இரத்த குழாய் அடைப்பு அல்லது இரத்த குழாய் கசிவு காரணமா கைகள் கால்கள் செயல் இழப்பு, அதாவது பக்கவாத நோய் ஏற்படும்னு எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தி ஏற்கனவே என்னோட எழுபத்தி நாலாவது வீடியோல சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோல கழுத்துல இருக்கிற நரம்பு மண்டல பாதிப்பால ஏற்படக்கூடிய வாத நோய் பத்தி தெளிவா சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. வீடியோ கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சிறப்பு தயாரிப்புகளான டாக்டர் மோகன்ஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேஎஸ்டி மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து வாகினி கூந்தல் தைலம். இது வந்து முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்லா பலன் தரும். மூணாவது வந்து வாசி கோல்டு பாம், சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இது வந்து சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். ஐந்தாவது வந்து நித்ரா தைலம். இது வந்து தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியை குணமாக்கும், கண் பார்வை தெளிவாக்கும். சில தோல் நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து ஜீவானந்தா மூலிகை காபி. இது வந்து நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுனால உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாயு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க double nine six double five one six four five two அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. இனி வீடியோ கண்டென்ட்டை பார்க்கலாம். இயல்புக்கு மாறா கழுத்துல இருக்கிற எலும்பு, சவ்வு, மூட்டுகளால ஏற்படக்கூடிய கழுத்து பகுதி நரம்பு மண்டல பாதிப்பால கை கால் செயலிழந்து போறதை பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை வெளியிடுறேன். காரணம், கையை திடீர்னு நாலு நாளா தூக்க முடியலன்னு சமீபத்துல ஒரு பெண் என்கிட்ட ஆலோசனைக்கு வந்தாங்க. அவங்க ஏற்கனவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கழுத்து வலிக்காக வந்து சிகிச்சை எடுத்து குணமானவங்க. அவங்கள சோதிச்சு பார்த்ததுல மீண்டும் கழுத்துல சவ்வு விலகி கைக்கு வர நரம்பு நசுக்கப்பட்டதால ஒரு கை தோள்பட்டை பகுதி தசைகள் செயலிழந்து வாதத்தால பாதிக்கப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சேன். இந்த வகை கழுத்து பகுதி வாதம் வேற, மூளை பாதிப்பால ஏற்படக்கூடிய வாத நோய் வேற. இரண்டையும் குழப்பிக்காதீங்க. அதனால நாள்பட்ட கழுத்து வலி உள்ளவங்க கவனக்குறைவா இல்லாம உங்க மருத்துவ நிபுணரோட அறிவுரைப்படி உங்க கழுத்து பகுதியை பாதுகாப்பா வச்சுக்குங்க. கழுத்து பகுதியில் இருக்கிற கழுத்து தண்டுவட எலும்புகள், மூட்டுகள், சவ்வுகளோட இயல்புக்கு மாறான அமைப்புகளால கழுத்து தண்டுவடத்து வழியா மூளையிலிருந்து கீழே இறங்குற முக்கிய தண்டுவட நரம்பும் அதோட கிளைகளும் பாதிக்கப்படுறப்ப ஒருத்தரோட கைகள் மட்டுமல்ல கால்களும் செயலிழக்க வாய்ப்புண்டு. இதை மருத்துவத்துல சர்வைக்கல் மைலோபதி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த சர்வைக்கல் மைலோபதி அப்படிங்கிற கை கால் வாதம் எப்படி எதனால ஏற்படுதுன்னு இனி பார்க்கலாம். சர்வைக்கல் மைலோபதிக்கான காரணங்களை நாலு வகையா பிரிக்கலாம். முதல் காரணம் கழுத்து எலும்புகள் தேய்மானம் மற்றும் கழுத்து எலும்புகளுக்கு இடையில இருக்கிற சவ்வு பிதுக்கம் அல்லது சவ்வு சுருக்கம். இதனால கழுத்து தண்டுவட நரம்பு துவாரம் குறுகலாகும். அதாவது கழுத்து பகுதியில் இருக்கிற எலும்பு சவ்வு பாதிப்புகள் கழுத்துல இருக்கிற தண்டுவட நரம்பு துவாரத்தை குறுகலாக்கி நரம்புகளை நேரடியா அதிக நேரம் தொடர்ந்து அழுத்துறனால அந்த நரம்புகளோட செயல்பாடு குறைந்தோ செயலிழந்து போனாலோ அந்த நரம்பால இயக்கப்படக்கூடிய உடல் பகுதியோட இயக்கம் குறையும் அல்லது இயக்கமற்று போகும். இத மருத்துவத்துல செர்வைக்கல் ஸ்பாண்டைலோட்டிக் மைலோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது காரணம் கழுத்து பகுதியில நேரடியாக அடிபடுறதால ஏற்படக்கூடிய கழுத்து பகுதி எலும்பு விலகுதல், கழுத்து பகுதி எலும்பு முறிவு, கழுத்து சவ்வு பிதுக்கம் இவைகளால கழுத்து தண்டுவட நரம்பு அழுத்தப்பட்டு கை கால் வாதம் ஏற்படும். மூணாவதா கழுத்து தண்டுவட பகுதியில் ஏற்படக்கூடிய நோய் தொற்று, மூட்டு வியாதிகள், சாதாரண மற்றும் அசாதாரண கட்டிகள் இவைகளாலையும் தண்டுவட நரம்பு அழுத்தப்பட்டு கை கால் வாதம் ஏற்படும். நாலாவதா கன்ஜெனிட்டல் ஸ்டெனோசிஸ், அதாவது சிலருக்கு பிறவியிலேயே கழுத்து தண்டுவட பகுதியில் இருக்கிற நரம்பு துவாரம் குறுகலா இருக்கும். இதனாலையும் செர்விக்கல் மைலோபதி அப்படிங்கிற கை கால் வாதம் ஏற்படும். அடுத்ததா செர்விக்கல் மைலோபதியோட அறிகுறிகள் எப்படியெல்லாம் இருக்கும்னு பார்க்கலாம். சர்வைக்கல் மைலோபதியினால பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் அறிகுறிகள் மாறுபடும். ஆனா பொதுவான சில அறிகுறிகள் இருக்கும். அதாவது கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு, தோள்பட்டையிலிருந்து கை முழுக்க வலி, கைகள் விரல்கள்ல உணர்வின்மை அல்லது கூச்ச உணர்வு, கைகள் விரல்கள்ல உள்ள தசை பலவீனம். இதனால கை விரல்களால நுணுக்கமான வேலைகளை ஒருங்கிணைத்து செய்ய முடியாது. உதாரணத்துக்கு பேனா பிடிச்சு எழுதுறதுல சிரமம், தண்ணீர் டம்ளரை உறுதியா பிடிக்க முடியாது, உணவை வாய்க்கு பக்கத்துல கையால கொண்டு போக முடியாது. இப்படி இன்னும் சில தினசரி செயல்களை செய்ய முடியாம சிரமப்படுவாங்க. இன்னும் மோசமான கழுத்து தண்டுவட நரம்பு பிரச்சனை உள்ளவங்களுக்கு உடல் சமநிலையின்மை, நடை தடுமாற்றம், கீழே விழுவது போன்ற நிலை ஏற்படும். குறிப்பா கை கால்கள்ல தசை தளர்வு அல்லது இறுக்கம், இதை வந்து ஹைப்பர்பிளேசியா அண்ட் ஸ்பாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வெகு சிலருக்கு சிறுநீர் மலம் கழிப்பதில் சிக்கலும் ஏற்படலாம். இதுவரைக்கும் நான் சொன்ன பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாகவும் சில நாட்கள்ல ஏற்படலாம், உடனேவும் ஏற்படலாம். இது கழுத்துல இருக்கிற பாதிப்புகளை பொறுத்து வேறுபடும். சிலருக்கு கை வந்து தூக்க முடியாது, அப்படி வாதம் வந்த மாதிரிக்கு இப்படி இவ்வளவுதான் வரும், அதுக்கு மேல தூக்க முடியாது. கையை மேல தூக்க சொன்னா இவ்வளவுதான் தூக்குவாங்க, அப்புறம் சப்போர்ட் பண்ணி இப்படி ஃப்ரீயா கொண்டு போவாங்க.
இந்த மாதிரிக்கே கை மட்டும் வாதத்தால பாதிக்கப்பட நிறைய வாய்ப்பு உண்டு. இதை உடனே கண்டுபிடிச்சு முறையான சிகிச்சை பண்ணினா ஆரம்ப நிலையிலேயே உடனே குணப்படுத்திக்கலாம், பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு ஏற்பட்டு கைகள்ல மதமதப்பு, மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வுகள், கைகள்ல இயல்புக்கு மாறான உணர்வுகள், கைகளோட இயக்க குறைபாடு, விரல்களோட இயக்க குறைபாடு இருந்தா உடனே உங்க மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணிக்கங்க. அதனால நாள்பட்ட கழுத்து வலி உள்ளவங்க கவனக்குறைவா இருக்காம உங்க மருத்துவ நிபுணரோட அறிவுரைப்படி உங்க கழுத்து பகுதியை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்க. ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.